திருக்குறளினுடைய கன்னட மொழிபெயர்ப்புகள் பற்றி உங்களுடன் சில பகிர்தல்களை, கருத்து பகிர்வுகளை முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, வள்ளுவரின் மாண்பை அறியாதவர்கள் இந்த அவையில் அல்ல, எந்த அவையிலும் இருக்க முடியாது. எல்லோருக்கும் வள்ளுவரின் மாண்பு தெரியும். வள்ளுவர் எப் எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளர் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் வள்ளுவரை தமிழகத்தை கடந்து, தமிழ் மொழியை கடந்து பிற மொழி சமூகங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கின்றன என்று அறிவது, ஒரு கருத்து காலத்தில் எத்தகைய மாற்றங்களை சந்திக்கிறது என்று அறியக்கூடிய எபிஸ்டமாலஜி என்ற ஒரு துறை சொல்லுவார். அறிவு தோற்றவியல். ஒரு கருத்து எவ்வாறு உருவாகிறது, ஒரு கருத்து எவ்வாறு வளர்கிறது, ஒரு கருத்து எவ்வாறு நிலை பெறுகிறது, ஒரு கருத்து எவ்வாறு ஏற்கப்படுகிறது, ஒரு கருத்து எத்தகைய மறுவினையை உருவாக்குகிறது என்று கருத்துக்கும் சமூகத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பினை, உறவினை அறியக்கூடிய முயற்சியாக நமக்கு இருக்கும். இப்படி செய்வதற்கு மொழிபெயர்ப்பு நூல்களை படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வழியாகவும் வாய்ப்பாகவும் இருக்கும். காலையில என்னுடைய அன்பு நண்பர் பேராசிரியர் மூரா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா, இங்க மாநில கல்லூரி ரொம்ப முக்கியமான தமிழ்துறை, மாபெரும் சான்றோர்களும் அறிஞர்களும் இருந்த தமிழ்துறை. எனவே இலக்கிய திறனாய்வு பத்தி இங்க நல்ல பாடங்கள்லாம் வைக்கப்படும், நல்ல புத்தகங்கள் வைக்கப்படும், தேர்ந்த ஆசிரியர்கள் நடத்துவார்கள். இலக்கிய திறனாய்வுல பின்னவீனத்துவம் என்ற பகுதி இருக்கிறதா, அல்லது போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம்னு சொல்லக்கூடிய பின் அமைப்பியல் இருக்கா அப்படின்னு கேட்டேன். மாணவர்களே, நான் யார்கிட்ட கேட்டேன்? பேராசிரியர் மு ரமேஷ் அவர்களிடம் கேட்டேன். அப்போ பேராசிரியர் சொன்னாரு, இருக்குங்கய்யா, யார் நடத்துறது? நான் தான் நடத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்னுடைய பணி வந்து ரொம்ப எளிமையாயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் பின்னவீனத்துவத்துல ழாக் தெரிடா என்கின்ற ஒரு பிரெஞ்சு சிந்தனையாளரை பற்றிய அறிமுகம் இருக்கும். அதாவது ஒரு மொழியில் அர்த்தம் என்பது, ஒரு சொல்லுக்கு பொருள் என்பது எப்படி உருவாகிறது அப்படின்னு அவர் ஆராய்ச்சி பண்ணார். ஒரு சொல்லுக்கு எப்படி பொருள் உருவாகிறது என்று அவர் ஆராய்ச்சி பண்ணார். பார்க்கிறவங்க பார்க்கிற முறையில சொல்லினுடைய பொருள் மாறுபடுகிறதுன்னு அவர் உலகத்துக்கு விளக்கினார். ஒரு சொல்லுக்கு, என் அன்பு மாணவர்களே, ஒரு சொல்லுக்கு திட்டவட்டமான பொருள் கிடையாது அப்படின்னு சொன்னார். யார் சொன்னார்? ழாக் தெரிடா சொன்னார். இது அவர் ரீடிங், வாசிப்பு அப்படின்னு ஒண்ணு முன் வச்சார். இந்த ழாக் தெரிடா தன்னுடைய புத்தகத்தை பிரெஞ்சு மொழியில எழுதினாரு. கிரமட்டாலஜி அப்படின்னு அதுக்கு பேரு. இதை ஏன் இந்த அவையில மொழிபெயர்ப்பு பற்றி பேசும்போது சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. இந்த கிரமட்டாலஜிங்கிற புத்தகத்தை காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பீவர்க் அப்படிங்கிற அம்மா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தாங்க. இவர் பிரெஞ்சுல எழுதினாரு, அந்த அம்மா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தாங்க. ஆனா இதுல அவங்க செஞ்ச செயல் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு எழுதினவங்க ஒரு முன்னுரை. அந்த முன்னுரையில நம்முடைய டெரிடாவினுடைய சிந்தனை எப்படி வரலாற்று நோக்கில் வளர்ந்து வந்திருக்கிறது, அவருக்கும் இருத்தலியலாளர்களுக்கும் என்ன தொடர்பு, அவர்களுக்கும் நடுத்தர மிடிவல் திங்கர்ஸ் அதாவது நடு சிந்தனையாளர்களுக்கும் என்ன தொடர்பு, அவர்களுக்கும் அறிவொளி மரபுக்கும் என்ன தொடர்பு, இப்படி விளக்கிட்டு போனார். இப்படி விளக்கிட்டு போன பிறகு தெரிடா மேல இருக்கக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல நண்பர்களே, நான் பின்னமைப்பிய சிந்தனையை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். தெரிடா மேல இருக்கக்கூடிய அந்த பார்வையே மாறிடுச்சு. இதை செய்தது எது? ஒரு மொழிபெயர்ப்பு. எனவே ஒரு மூலநூலை படிப்பது என்பது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பை படிக்கிறதுங்கிறது அதே அளவுக்கு முக்கியம். இப்போ நம்முடைய திருக்குறளை நம்ம எடுத்துக்குவோம். திருக்குறள் பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இன்று காலை கூட திருக்குறளின் மொழிபெயர்ப்புகள் எவ்வாறு அமைந்துள்ளன என்று ஒரு முனைவர் பட்டம் அல்ல, சில பல முனைவர் பட்டங்களையே மேற்கொள்ளலாம். அந்த அளவுக்கு விரிவான தரவுகள் நம்மிடம் கொட்டி கிடக்கின்றன. ஆக திருக்குறள் கன்னட மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, நமக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மொழி. நண்பர்களே, ஒரு மொழிபெயர்ப்பு இல்ல, ரெண்டு மொழிபெயர்ப்பு இல்ல, ஆறு மொழிபெயர்ப்புகள் நான் அறிந்து திருக்குறளுக்கு வந்திருக்கு. இன்னும் அதிகமாக தான் இருக்கலாமே தவிர இதை விட குறைவா இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஆறு மொழிபெயர்ப்புகள்ல இந்த உரைக்காக நான் ஒரு பணி செஞ்சேன். அன்பு நண்பர் பேராசிரியர் மோகன் சொன்ன பிறகு நம்மால புகழ்பெற்ற மாநில கல்லூரிக்கு வரும்போது பயனில்லாமல் வர முடியாது அல்லவா? அதன் அது சரியில்லை இல்லையா? நான் என்ன பண்ணேன், இந்த ஆறு மொழிபெயர்ப்புகள்ல மூன்று மொழிபெயர்ப்புகளை எடுத்துக்கிட்டேன். மூன்று மொழிபெயர்ப்புகள்ல ரெண்டு அதிகாரத்தை எடுத்துக்கிட்டேன். கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரம், வான் சிறப்புங்கிற ரெண்டாவது அதிகாரம். ஆக மூன்று மொழிபெயர்ப்புகள்ல இருந்தும் தலா, அதாவது ஒரே அதிகாரம், எப் இரண்டு அதிகாரங்களை எடுத்துக்கிட்டு மூ எடுத்துக்கிட்டு அறுபது குறட்பா மொழிபெயர்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு சிறு பரிசோதனையை மேற்கொண்டேன். படிச்சு பார்த்தேன். இந்த பணியில எனக்கு உதவி செய்த சென்னையில் வசிக்கக்கூடிய கன்னட எழுத்தாளர் அபர்ணா லஹரி அவர்களை மிகுந்த நன்றியோடு இந்த அவையில் நான் நினைவு கொள்கிறேன். இந்த பணியில செஞ்சதன் மூலமா எனக்கு வந்து சில உண்மைகள் தெரிய வந்தது. ஓட்டப்பந்தயத்துல தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம், வெண்கலப் பதக்கம் கொடுக்கிற மாதிரி மொழிபெயர்ப்புக்கும் இந்த மொழிபெயர்ப்புகளுக்கும் எது மிக நெருக்கமான மொழிபெயர்ப்பு, ஓரளவு நெருங்கி வரும் மொழிபெயர்ப்பு அல்லது சற்று தள்ளி இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு என்று கொடுக்கலாமா என்று ஒரு ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு வேடிக்கையான தேடல் எழுந்தது. திருக்குறளை நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்காங்கன்னு இப்ப சொன்னேன். நான் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டது மூணு பேர் அப்படின்னு. ஒன்னு, பா ஷா ஸ்ரீனிவாஸ் என்று அழைக்கப்படுகின்ற மதுரை காமராச பல்கலைக்கழக கன்னடத்துறை பேராசிரியரான பாண்டவபுரா சங்கர நாராயண ஸ்ரீனிவாஸ் என்கின்ற ஒரு அறிஞருடைய மொழிபெயர்ப்பு.
இரண்டு, முனுசாமி என்கின்ற ஒரு கர்நாடக அறிஞருடைய மொழிபெயர்ப்பு. மூன்று, மிக அண்மையில் வந்திருக்கக்கூடிய ஸ்ரீனிவாஸ் என்பவருடைய மொழிபெயர்ப்பு. இந்த மூன்று மொழிபெயர்ப்புகளிலும் நம்முடைய வள்ளுவருடைய கடவுள் வாழ்த்து பகுதியும் வான் சிறப்பு பகுதியும் எப்படி வந்திருக்கிறது என்றுதான் என்னுடைய தேடல். இப்போ இந்த மூன்று மொழிபெயர்ப்புகளும் வந்திருக்கு அப்படின்னா, இந்த மூன்று மொழிபெயர்ப்புகளையும் நான் வந்து கண்டுபிடித்த முடிவுகளை ஒரு உருவகமா உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு மாலை பொழுது நெருங்கிக்கிட்டு வருது. இது ஒரு பௌர்ணமி நாள் அப்படின்னு வச்சுக்குவோம். பௌர்ணமி நாள் அப்படின்னா முழு நிலவு. அப்ப முழு நிலவாக இருக்கக்கூடிய ஒரு நிலவு முழுமையாக இருக்கக்கூடியது முழு நிலவு. சில அதீத பௌர்ணமிகள் இருக்கும், அது அப்பவும் முழு நிலவு தான். ஆனால் அந்த முழு நிலவு மிக தீவிரமாக உணரப்படும். உதாரணமாக சித்ரா பௌர்ணமி, இதை விரிநிலவு, எப்படி சொல்லலாம்? விரிநிலவு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா முழு நிலவினுடைய தீவிரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்படின்னாலும் ஒரு வசதிக்காக அப்படி அமைச்சுக்கலாம். சரி, முழு நிலவு திடீர்னு வந்துருமா? நிலவு படிப்படியாக வளர்ந்து தானே வரும். ஆக மூன்றாவது நிலை வளர் நிலவு. சரி, வளர்ச்சி என்பது திடீர்னு அப்படி வருமா? ஒரு தொடக்கம் இருக்கணும் இல்லையா? ஆக எழு நிலவு. சரி, எதுவுமே இல்லாம ஒரு இருட்டு இருக்கும் இல்லையா, அமாவாசை, அது இருள் நிலவு. ஆக இருள் நிலவு, ரெண்டு எழு நிலவு, மூன்று வளர் நிலவு, நான்கு முழு நிலவு, ஐந்து விரிநிலவு. இப்படி நிலவு எப்படி படிப்படியாக வளர்கிறதோ அப்படி மொழிபெயர்ப்பிலையும் பல்வேறு மாறுதல்கள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய தேடல்ல எனக்கு கிடைச்சது. இது எப்படி? இதுக்கு சில சான்றுகள் மட்டும் உங்க இந்த அவையில உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு அது ஏற்புடையதாக இருந்ததுன்னா, என் அன்பு நண்பன் பேராசிரியர் மோகன் கொடுத்த பணியை நான் ஓரளவு நிறைவேற்றிவிட்டேன் என்று நான் நிறைவுடன் வீட்டிற்கு செல்லலாம். இப்ப என்ன அப்படின்னா, மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ஒரு வகையில ஒரு கலை, இன்னொரு வகையில அறிவு. நம்ம எல்லாம் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பொதுவா மொழிபெயர்ப்பு அப்படின்னா ஒரு லாங்குவேஜ்ல இருக்கிற ஒன்ன இன்னொரு லாங்குவேஜ்ல சொல்வதுதான் மொழிபெயர்ப்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது உண்மைதான், ஆனா அது பாதி அளவு தான் உண்மை. இப்ப வர்ற அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, translation is not a imitation, it's act of டிரான்ஸ்கிரியேஷன்ங்கிறாங்க அல்லது ரீக்ரியேஷன்ங்கிறாங்க. மொழிபெயர்ப்பு என்பது போலச் செய்தல் அல்ல, மொழிபெயர்ப்பு என்பது மறுபடைப்பு. நீங்கள் திருக்குறளை இன்னொரு மொழியில் மொழிபெயர்த்தால் நீங்கள் திருக்குறளை இன்னொரு மொழியில் படைக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆக வள்ளுவருடைய மனநிலையை நீங்கள் எவ்வ எந்த அளவுக்கு நெருங்கி போகிறீர்கள், வள்ளுவருடைய உணர்வு நிலையை நீங்கள் எந்த அளவுக்கு அணுகி செல்கிறீர்கள் என்பது மிக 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 இன்றியமையாது. எனவேதான் டிரான்ஸ்லேஷன் என்பது டிரான்ஸ்கிரியேஷன் என்பதாக மறுபடைப்பாக மாறுகிறது. இந்த நேரத்தில் திராவிட பல்கலைக்கழகத்தில் மொழிபெயர்ப்பு துறையை உருவாக்கிய காலம் சென்ற எங்கள் மேல்நாள் துணைவேந்தர் பேராசிரியர் ஜி லட்சுமி நாராயண் அவர்கள் அவர் உருவாக்கிய அந்த அம அந்த ப பிரிவுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்லேஷன் சொல்லாம அனுஸ்ருஜனா என்று தெலுங்கில் பெயர் வைத்தார். அனுஸ்ருஜனா என்ற தெலுங்கு சொல்லுக்கு மறுபடைப்பு என்பது பொருள். எனவே இந்த மொழிபெயர்ப்பு எந்த அளவுக்கு மறுபடைப்பாக மாறி இருக்கிறது என்பதை பரிசீலிக்கலாம். அதாவது நம்முடைய நிலவு உருவகத்தை நிலா கதையில சொல்றதா இருந்தா முழு நிலவா இந்த மொழிபெயர்ப்பு எப்படி வந்திருக்கு அப்படின்னு ரெண்டு எடுத்துக்காட்டை என்னால உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியும். ரெண்டுமே பாஷா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் செய்த மொழிபெயர்ப்பு. நான் கன்னட சொல்ல உங்களுக்கு சொல்ல மாட்டேன், வேண்டாம், நான் தமிழையே சொல்றேன். ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. ரொம்ப புகழ்பெற்ற குறள். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதும் மழை. ரெண்டும் நமக்கு நமக்கு தெரிஞ்ச குறள். இந்த பாருங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம். இதுல என்னன்னா, மழை என்பது கெடுக்கிறது, அதாவது அளவுக்கு அதிகமாக பெய்து கெடுக்கிறது அல்லது பெய்யாமல் இருந்து கெடுக்கிறது. கெட்டவர்களுக்கு துணையாக, துன்பப்படுபவர்களுக்கு துணையாக அவ்வப்போது இருந்து உரிய முறையில் பெய்து கொடுக்கிறது. ஆக கெடுப்பதும் மழை, கொடுப்பதும் மழை. அதை தான் வள்ளுவர் எல்லாம் மழை என்கிறார். ஆனா இதை கன்னடத்துல சொல்லணும். சொல்லும் போது அந்த மொழிபெயர்ப்பாளர் ரொம்ப அழகா பண்றாரு. மதுரை காமராசர் பல்கலைக்கழக பேராசிரியர் எல்லாம் மழை என்று எழுதிட்டு எல்லவூ மழையே அப்படிங்கிறார். மழையே அப்படின்னா மழைதான் அப்படிங்கிறார். ஆக எல்லாம் மழைங்கிற அந்த வள்ளுவருடைய அந்த அந்த பாவத்தை, அந்த உணர்வை தொட்டு எடுத்து விடுகிறார் இல்லையா? அதை இன்னொரு மொழியில் கொண்டு போய் சேர்க்கிறார் இல்லையா? இந்த இடத்தில்தான் நண்பர்களே மொழிபெயர்ப்பு என்பது ஒரு மறு படைப்பாகிறது. எந்த வகையிலும் ஒரு எழுத்தாளனுக்கு குறைவானவன் அல்ல ஒரு மொழிபெயர்ப்பாளன். ஒரு எழுத்தாளனுடைய உள்ளத்தை தீண்டி தொட்டு துளாவி ஆழ்ந்து அறிந்து முன்வைக்கக்கூடிய மாபெரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பவன் ஒரு மொழிபெயர்ப்பாளன். எனவே மொழிபெயர்ப்பு பணியை நீங்கள் எளிதாக கருதக்கூடாது அது என்பதால் தான் இந்த மாணவர்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். எனவே முழு நிலவு தன்மையில் இருக்கக்கூடிய சில மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றன. சரி, கடைசியாக விரிநிலவு. ஏனென்றால் நாம் மங்களகரமாக முடித்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன்பு வேறு சில நிலவுகளையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போது நாம் வளர் நிலவு அல்லது எழுநிலவு என்கின்ற நிலைகளை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு நல்ல மொழிபெ மொழிபெயர்ப்பு உருவாகும் என்பதற்கான தொடக்க நிலை, தொடக்க ஆதாரம். இதை பார்ப்பதற்கும் நாம் நம்முடைய மதுரை காமராசர் பல்கலைக்கழக பேராசிரியர் சங் பேராசிரியர் அவர்களிடம் தான் செல்ல வேண்டியிருக்கிறது. ஸ்ரீனிவாஸ் அவர்களிடம், பாஷா ஸ்ரீனிவாஸ் அவர்களிடம் செல்ல வேண்டியிருக்கிறது. அவர் திருக்குறளை கன்னடத்துல மொழிபெயர்க்கும் போது நம்ம பயன்படுத்துகின்ற துறவு சொற்களை எல்லாம் போடுறாரு. உதாரணமாக தூ நீத்தார் என்ற சொல்ல போடுறார். வாலறிவன் என்ற சொல்ல எல்லாம் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு போடுறாரு. நண்பர்களே, இந்த வாலறிவன் என்ற சொல்லெல்லாம் மொழிபெயர்க்கிறது ரொம்ப கஷ்டம். தூய் அதை எளிமையாக கடவுள் நல்ல கட ஞானத்தை உடையவன் மொழிபெயர்த்துட்டு போகலாம். ஆனா அவர் அப்படி செய்ய மாட்டேங்கிறார். தூய அறிவை உடையவன் அப்படின்னு செய்கிறார். ஆக திருக்குறள் நம் மரபில் ஒரு வழியில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. திருக்குறள் வைதீக பணுவலாக தமிழில் அதிகம் முன்வைக்கப்படுவதில்லை. கடந்த நூறு ஆண்டுகளாக, குறைந்தபட்சம் கடந்த நூறு ஆண்டுகளாக நாம் திருக்குறளை ஒரு செக்யூலர் டெக்ஸ்டா தான் முன்வைக்கிறோம். சாதி கடந்த, மதம் கடந்த ஒரு சமத்துவ நோக்கு கொண்ட ஒரு இலக்கிய பணுவல் திருக்குறள் அப்படிதான் நம்ம முன்வைக்கிறோம். இந்த பார்வையை இருபதாம் நூற்றாண்டு சிந்தனையாளர்கள் தமிழ் மரபில் நிறுவியிருக்கிறார்கள். இதை நன்கு புரிந்து கொண்டுதான் திருக்குறளை ஒரு வைதிக டெக்ஸ்டாக மாற்றிவிடக் கூடாது, அதனுடைய சமய சார்பற்ற தன்மை, சமத்துவ நோக்கு பேணப்பட வேண்டும் என்கின்ற புரிதல் பெரும்பாலான மொழி பாஷா ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய மொழிபெயர்ப்பில் இருக்கிறது என்பதைத்தான் இந்த தேடல் எனக்கு கொடுத்தது. எனவே இது எப்படி இருக்குன்னா, இப்படிப்பட்ட அம்சங்கள் எழு நிலவு நிலை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நல்ல மொழிபெயர்ப்பாக இந்த மொழிபெயர்ப்பு வரும், அல்லது இந்த மொழிபெயர்ப்பு சிறப்பானது என்று நாம் நம்பக்கூடிய இடங்கள், அதுதான் எழு நிலவு நிலை, நிலவு தோன்றும் நிலை. இப்போது வளர்நிலவு நிலைக்கு போகலாம். ஒரு குறள் எப்படிப்பட்ட மாற்றங்களை அமைகிறது, உருவாக்குகிறது. இப்ப பாருங்க, நான் ஒரே குறள் சொல்லுவேன், அதுக்கு மூணு வேறுபட்ட மொழிபெயர்ப்புகளை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நீரின்றி அமையாது உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இந்த ஒழுக்குங்கிற சொல்ல எடுத்துக்குவோம். இந்த ஒழுக்கு அப்படின்னா ஒழுகுதல், தமிழ் மரபுப்படி ஒழுகுதல், ஒழுகும் காரணத்தினால் அது ஒழுக்கம். ஆக ஒழுக்கம், இதை புரிஞ்சுக்கிட்டு பாஷா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் தமிழுக்கு ரொம்ப அருகில் வந்து லோகத நடவடிக்கை அப்படிங்கிறார். உலகியல் ஒழுகலாறுகள்னு எடுத்துட்டு வந்துட்டாரு. அது கூட லோகதா அப்படிங்கிறத பிராக்கெட்குள்ள போட்டுட்டு நடவடிக்கைங்கிறத தனியா போடுறார். அவர் என்ன சொல்றாரு, இதன் மூலம் மொழி எவ்வளவு நேர்மையா எவ்வளவு உண்மையா இருக்கார் பாருங்க. அவர் சொல்றாரு, இங்க பாருப்பா, நடவடிக்கைங்கிறது தான் நான் வள்ளுவருடைய சொல்லு, லோகதாங்கிறது நான் கொடுக்கிற எக்ஸ்பிளனேஷன், இது வந்து என்னுடைய பிராக்கெட், அதுதான் இது பிராக்கெட்ல போடுறேன், அது பிராக்கெட்டுக்கு வெளியே போடுறேங்கிறத ரீடர்ஸ்க்காக வாசகர்களாகிய நமக்கு உணர்த்துறார். இது நிலா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இங்க பாருங்க, அடுத்த மொழிபெயர்ப்பாளர் முனுசாமிங்கிற மொழிபெயர்ப்பாளர் யார் யாருக்கும் வான் அந்த ஒழுக்குங்கிறத ஆசாரம்னு மொழிபெயர்த்துட்டு போயிட்டார். இது கொஞ்சம் சிக்கல். ஒழுக்கம்ங்கிறது ஆசாரமா மாறிடுது. ஆக இது ஆசாரம்னாலும் அது அதே பொருள் தான். ஆனா ஆசாரம்னா அதுல ஒரு சமய சார்பு தன்மை நம்ம கிட்ட வந்துருது. சரி, இருக்கட்டும். அடுத்த மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீனிவாஸ் என்கின்ற மொழிபெயர்ப்பாளர் இதே ஒழுக்கு அப்படிங்கிற சொல்ல உலக நடவடிக்கைன்னு எழுதல, இவர் செஞ்ச மாதிரி ஆசாரம்னு எழுதல, இவர் சாந்தின்னு எழுதுகிறார். சாந்தினா அமைதி என்று எழுதுகிறார். வள்ளுவர் அமைதினா சொன்னாரு, ஒழுக்குன்னு தானே சொன்னாரு. ஆக மொழிபெயர்ப்பு எப்படி கண்ணுக்கு முன்னாடி திரண்டு வருது, எப்படி கொஞ்சம் விலகி வருது, எப்படி கொஞ்சம் தவறி போகுது அப்படின்னு பாருங்க. ஆக மொழிபெயர்ப்பு பணி என்பது எப்படி ஒரு இசைக்கருவியை மீட்டுபவனுடைய கவனத்துடன் செய்ய வேண்டிய ஒரு பணி அப்படிங்கிறது புரிதாகும். இன்னும் ரெண்டு இருக்கு, ரெண்டையும் முடிச்சுட்டு நான் நிறைவு செய்யறேன். முதல்ல கொஞ்சம் எதிர்மறையா பார்ப்போம், அப்புறம் கொஞ்சம் நேர்மறையா மங்களகரமா நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா புத்தாண்டு நெருங்குது இல்லையா? இப்ப எதிர்மறையா எப்படி பார்ப்போம் அப்படின்னு பார்ப்போம். இதை நான் வந்து இருள் நிலவு நிலை அப்படின்னு சொல்றேன். அதாவது இருக்கிற ஒண்ணு தவறாக போறது. இப்ப நான் ஒரு குறட்பாவினுடைய கன்னட மொழிபெயர்ப்பினுடைய பொருள் சொல்றேன். அந்த பொருளை வச்சுக்கிட்டு நான் எந்த குறட்பாவை சொல்ல முயற்சி பண்றேன் அப்படின்னு மாணவர்கள் யாராவது முடிஞ்சா சொல்லலாம். சும்மா ஒரு விளையாட்டுக்காக கேட்கறேன். நான் இப்ப சொல்றேன். ஒண்ணு, நான் ஒரு குறள் சொல்றேன். நெய் உணவு விரும்புபவருக்கு நெய்யை கொடுக்கிறது, நெய் உணவு வேண்டாம் என்பவருக்கு இனிய உணவை கொடுக்கிறது, மேலும் தண்ணீரையும் கொடுக்கிறது, எல்லாவற்றையும் மழை கொடுக்கிறது. நான் திரும்ப சொல்றேன். நெய் உணவு வேண்டும் என்பவனுக்கு நெய்யை கொடுக்கிறது, நெய் வேண்டாம் என்பதற்கு இனிய உணவை கொடுக்கிறது, மேலும் தண்ணீரையும் கொடுக்கிறது. எல்லாவற்றையும் எது கொடுக்கிறது? மழைதான் கொடுக்கிறது. என் அன்பு குழந்தைகளை, மாணவர்களை சொல்லுங்க, ஏதாவது சொல்ல முடியுதா? நான் எந்த குறள் ஏதாவது ஒரு நாலு செகண்ட் சொல்றேன். நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு. நான் சொல்லவா? துப்பா, மன்னிக்கணும். ஆ, வாழ்த்துக்கள், வான் சிறப்பு. அதுல அதுல ஆ பக்கத்துல வாங்க, இன்னும் பக்கத்துல வாங்க. நான் சொல்றதுல என்ன இருக்கு சிறப்பு? நான் படிச்சுட்டு வந்துட்டேன், நீங்க சொல்றது தானே எல்லாமே இருக்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி இருக்கு இல்லையா? ஆனா இதுதான் அந்த குறட்பா. இந்த குறட்பாவை ஒரு மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்க்கிறாரு. இதுல எங்க நெய் வந்தது? நான் திருக்குறளுக்கு இத்தனை உரைகள் இருக்கு இல்லையா? பரிமேலழகர் உரை இருக்கு, மணக்குடவர் உரை இருக்கு, அந்த உரை இருக்கு, நம்ம மூவா உரை பக்கத்துலயே இருக்கு. எங்கேயாவது நெய் வந்திருக்கா? ஆனா நெய்யின்னு அவர் எழுதுறாரு. இதை படிச்சு எனக்கு ஆச்சரியம்னு சொல்றதை விட அதிர்ச்சி. எங்கடா தப்பு நிகழ்ந்தது? இந்த மொழிபெயர்ப்பாளர் எங்கு திசை திரும்பினார்? எப்படி சறுக்கினார்? கஷ்டப்பட்டு ஒரு புத்தகத்தை எடுத்தவர் எந்த எந்த இடத்தில் வழி தவறினார்? இதுக்கு ஏதாவது விளக்கம் கிடைக்குமா அப்படிங்கிறதா என்னுடைய தேடல். இங்க பாருங்க, எப்படி வந்ததுன்னு தேடி பார்த்தா துப்பார்க்குங்கிற சொல்ல எடுத்துக்கிட்டாரு. துப்பாங்கிற சொல்லுக்கு கன்னடத்துல நெய்யின்னு அர்த்தம். துப்பாங்கிற சொல்லுக்கு கன்னட மொழியில நீங்க பெங்களூர்ல போனா கேட்கலாம், துப்பாங்கிற சொல்லுக்கு கன்னடத்துல நெய்ன்னு அர்த்தம். துப்ப ஆர் துப்பு ஆர்க்குன்னு பிரிக்கணும், துப்பு ஆர்க்குன்னு பிரிக்கணும். இவரை எப்படி பிரிச்சாரு? அப்படிக்கா துப்பார்க்கு நெய் சாப்பிடுவர்களுக்குன்னு போயிட்டார். ஒரு தமிழ் சொல்ல ஒரு கன்னட சொல்லாக மாற்றி பொருள் கொண்ட இது இது ஒரு இருள்நிலை. இன்னொரு இடம் சொல்றேன், இதுல என்ன தப்பு இருக்குங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சுக்கலாம். ஏரின் உழார் உழவர் ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால் அப்படின்னு ஒரு குறட்பா. இங்க பாருங்க, ரொம்ப எளிமையான நமக்கு புரியும் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உழவர்கள் ஏர் கொண்டு உழவ மாட்டார்கள். ஏன்? புயல் என்னும் மேகம் கொடுக்கின்ற மழை என்னும் வாரி வளம் குன்றிக்கால், மழை வளம் குறைந்தால் உழவர்கள் ஏர் கொண்டு உழமாட்டார்கள். இதை மொழிபெயர்க்கிறாரு, புயல் குறைந்தால் உழமாட்டார்கள்ங்கிறாங்க. புயல் வந்தாலே உழமாட்டாங்கல்ல, வயல் தான் எல்லாமே கெட்டு போயில அழிஞ்சு போயிடுமே. ஆக புயல் என்ற சொல்லை தமிழ் மரபுப்படி ஒரு சொல் காலந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கிறது, பொருள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நாற்றம் என்ற சொல்லை நம்ம இன்னைக்கு எப்படி பயன்படுத்துறோம், பெரியவங்க எப்படி பயன்படுத்தினாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். புயல் என்ற சொல்லை மேகம் என்று பொருள் கொள்ளாமல் பிருகாளி, பிருகாளினா புயல் காற்று கன்னடத்துல பிருகாளி அப்படின்னு பொருள் கொள்றாரு. இது இந்த மாதிரி இயல்பு இருக்கு இல்லையா, இந்த துப்பா அந்த கதை, இந்த புயலை மாத்தி சொல்றது, இதை வந்து டிரான்ஸ்லேஷன் தியரியில இதுக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க. என்னன்னா ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பேரு. அதாவது போலி நண்பர்கள் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அதாவது நமக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், ஃப்ரெண்டுன்னு நம்ம நினைச்சிட்டு போன ஃப்ரெண்டு இல்லை. அது மாதிரி இந்த பக்கத்து மொழிகள்லேருந்து மொழிபெயர்க்கும் போது, மலையாளத்துலேருந்து தமிழ்ல, கன்னடத்துலேருந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இந்த ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெள்ளம்னு ஒரு சொல் இருக்கு. மலையாளத்துல வெள்ளம்னா தண்ணீர்னு அர்த்தம், தமிழ்ல வெள்ளம்னா மிகுதியான தண்ணீர், ஃப்ளட்டுன்னு அர்த்தம். இப்ப வெள்ளம் கொண்டு வா அப்படின்னா நம்ம தமிழ்ல எப்படி மொழிபெயர்ப்போம்? இது மாதிரியான இடங்கள் தான். ப மஞ்சு அப்படிங்கிற தமிழ் சொல் கன்னடத்துல பனின்னு அர்த்தம், தமிழ்ல மேகம்னு அர்த்தம். அப்கோர்ஸ் பனினும் இருக்கலாம், ஆனா சிறுபான்மை. ஆனா இது போன்ற சொற்களை மொழிபெயர்க்கும் போது நாம் ஏமாற்றப்பட்டுருவோம், கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்படி ஒரு போலி நண்பனால், புயல் என்னும் போலி நண்பனால் அந்த மொழிபெயர்ப்பாளர் ஏமாந்ததுனாலதான் புயல் காற்று வரும்போது உழமாட்டார்கள் அப்படின்னு, வராவிட்டால் உழமாட்டார்கள்னு எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து மொழிபெயர்ப்பினுடைய இருள் நிலவு நிலை. ஆக முழு நிலவு நிலை பார்த்தோம், எழு நிலவு நிலை பார்த்தோம், வளர் நிலவு நிலை பார்த்துட்டோம், இருள் நிலவு நிலையும் பார்த்துட்டோம். இப்ப கடைசியா ஒரு நல்ல விஷயத்தோட நம்ம இந்த உரையை முடிக்கலாம். இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளும்போது இந்த மேடையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் கா கதிரவன் அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் எனக்கு வந்து இந்த நுட்பத்தை எடுத்து காட்டினார். மலையாள மொழியில நண்பர்களே, நம்ம திருக்குறள் திருக்குறள் திருக்குறள்னு சொல்றோம். இன்னும் சில ஆக்கப்பூர்வமான பணிகளை நம்ம நினைச்சா இன்னும் செய்யலாம். ஆனா செய்யணும், செய்வோம். சரி, நம்ம ஏன் எதிர்மறையா பேசுறோம்? செய்வோம், நாம் நம்புவோம். திருக்குறள்ல மலையாள மொழியில மொழிபெயர்ப்புகள் மட்டுமல்ல, மலையாள மொழியில திருக்குறளுக்கு உரையே வந்திருக்கு. பரிமேலழகர் உரை போல அது மாதிரி மலையாள மொழிக்கு புத்தம் புதிய உரைகள் வந்திருக்கின்றன. அதுல திருவல்லம் பாஸ்கர நாயர் அப்படின்னு ஒரு ஒரு அறிஞர். அந்த அறிஞர் திருக்குறளினுடைய இந்த குறட்பாவை எப்படி மொழிபெயர்த்திருக்காருன்னு பாருங்க, எப்படி விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. அகர முதல எழுத்தெல்லாம் அதேதான் ஆதி பகவன் முதற்றே உலகு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை கொண்டே தொடங்கும், அதெல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டாம். இதுக்கு அவர் என்ன விளக்கம் கொடுக்கிறான்னு பாருங்க. வடிவமின்மையிலிருந்து வடிவமுள்ள எழுத்துகள் பிறப்பது போல, வடிவமின்மையிலிருந்து வடிவமுள்ள எழுத்துகள் பிறப்பது போல, வடிவமற்ற கடவுளிலிருந்து வடிவமுள்ள உலகுகள் பிறக்கின்றன, உலகு பிறக்கிறதுன்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். சரி, எல்லாம் சரி, நல்லாதான் இருக்கு கேட்கறதுக்கு. வடிவம்னா எப்படி? வடிவம்ங்கிற பொருளுக்கும் அகரம்ங்கிற எழுத்துக்கும் என்ன சம்பந்தம்? அங்கதான் நம்ம தேடல் முக்கியம். ஆஹ் கதிரவன் அவர்கள் தான் இந்த நுட்பத்தை சுட்டி காட்டினார். கரம் அப்படின்னா கை. கரம் என்ற சொல்லுக்கு வடிவம்னு ஒரு பொருளும் உண்டு. வடிவத்தை உருவாக்க துணை புரிகின்ற ஓர் உடல் உறுப்பு, எனவே இது கரம். இதுவும் கரம் தான். கரத்தால் உருவாக்கப்படுகின்ற வட்டம், சதுரம், அதுவும் கரம் தான். ஆக கரம் என்றால் வடிவம். அகரம் வடிவத்துக்கு எதிரானது. ஹிம்சை, அகிம்சை, நீதி, அநீதி, கரம், அகரம். ஆக வடிவமின்மை. இது எப்படிப்பா வள்ளுவர் எங்க இது மாதிரிலாம் சொல்றாரு? நமக்கு அகரம் என்பதில் ஆ என்பது எழுத்து, கரம் என்பது சாரியை, எழுத்துச்சாரியை. தொல்காப்பிய எழுத்ததிகார உருபனியலில் கரம், காரம், கான் ஆகிய மூன்று எழுத்துச்சாரியைகளை பற்றி விரிவா பேசியிருப்பார். ஆக இந்த அகரம் என்பதில் உள்ள எழுத்துச்சாரியை தவிர்த்துட்டு அவர் தனியா யோசிக்கிறாரு. மலையாள மரபுப்படி யோசிச்சாரு. சில நேரங்கள்ல நாம் இயல்பாய் தொடுவோம், அது ஒரு அற்புதமான ஓவியமாக மாறி இருக்கும். அந்த வகையில ஒரு புது மொழிபெயர்ப்பே, புது விளக்கமே வள்ளுவருக்கு வந்தது. ஆக இதைத்தான் முழு நிலவு ரொம்ப பிரகாசமா இருக்கிற சித்ரா பௌர்ணமி நிலை, விரிநிலவு நிலை என்று நான் தொடங்கு என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆக ஒரு மொழிபெயர்ப்பு என்பது வெவ்வேறு வகையான நிலைகளில் நம் மீது செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. மூலப்பணுவலை பார்க்கும் அளவுக்கு மொழிபெயர்ப்பும் இன்றியமையாதது. மூல மூல ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் விரிவும் மொழிபெயர்ப்பாளருக்கும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மொழிபெயர்ப்புகளை பற்றி புரிந்து கொள்ள மொழிபெயர்ப்பு குறித்த ஆராய்ச்சி வளர வேண்டும். நிறைய மொழிகளை படிக்க வேண்டும் என்ற மாணவர்கள் என்ற எண்ணம் மாணவர்களிடம் வளர வேண்டும். நண்பர்களே, புதிய கனவுகளை முன்னெடுப்போம், புதிய பண்பாட்டு இணைவுகளை வளர்த்தெடுப்போம். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.